தமிழ்நாட்டில் தொடர்ந்து முக்கியமான பிரபலங்கள் முதல் ஆங்காங்கே வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுகின்ற நிகழ்வுகளை நம்ம வந்து அன்றாடம் பார்த்து அன்றாடம் நாம பார்க்கிறோம். ஸோ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
ஆஹ் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கிறது. சமீபத்தில் நடந்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலையே இதற்கு சாட்சி. நீங்க இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னா தனி மனித ஒழுக்கம்ன்றது முதல்ல தேவை. தனி மனித ஒழுக்கம் எங்க தவறுகிறதோ அந்த இடத்துல வந்து நிச்சயமாக குற்ற சம்பவங்கள் அதிகரிக்கும். இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. முதல்ல நீங்க சாராய கடையை திறந்து விட்டீங்க. உங்க அப்பா இருந்த காலத்துல சாராய கடையை திறந்து விட்டீங்க. ராஜாஜி வந்து மாரடிச்சுக்கிட்டாரு, அப்பா திறக்காதப்பா, க கல்லு கடையை திறக்காத, சாராய கடையை திறக்காதன்ட்டு. அன்னைக்கு அந்த காலகட்டத்திலேயே எழுபது காலகட்டங்களிலே இவர் அதை பத்தி சிறிதும் சிந்திக்காம அன்னைக்கு திறந்து விட்ட சாராய கடை இன்னைக்கு டாஸ்மார்க்காக வளர்ந்து நிற்கிறது. இன்னைக்கு இலக்கு வைத்து சாராயத்தை குடிக்க வச்சுட்டு இருக்கா இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய சமுதாயத்தை. அதனுடைய வீரியம் பத்தலை அப்படின்றதுக்காக இன்னைக்கு கஞ்சாவுக்கும் அபின் போன்ற போதை வஸ்துக்களுக்கும் இன்னைக்கு அடிமையா இருக்கிறான். இதனுடைய விளைவு தான் தான் ஏற்று கொண்டிருக்கின்ற அந்த போதைக்கு ஏதான எதிர்விளைவு வேணும் இல்லையா? அதனால அவன் இன்னைக்கு வந்து கலவரத்துல ஈடுபடுறான். எதை பத்தியும் கவலைப்படுறது கிடையாது. சாதாரணமாக ஒரு சின்ன வாய் தகராறுக்கு கூட கொலை நடக்கக்கூடிய சூழ்நிலை தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்குது தமிழ்நாட்டுல. இதுல எந்த மாற்று கருத்து, கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்ல. நேத்து கூட ஒரு வலைதளத்திலையும் பார்த்தோம், ஒரு செய்தித்தாள்கள்லயும் பார்த்தோம். சென்னையில நடந்து போயிட்டு இருக்கிற ட்ரெயின்ல ஒருத்தர் கஞ்சாவை சுவைக்கிறார் பப்ளிக்ல. இன்னைக்கு ஒரு காலத்துல வந்து மறைஞ்சு மறைஞ்சு சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தாங்க. யாரா இருந்தாலும் மறைஞ்சு மறைஞ்சு சிகரெட் பிடிப்பாங்க. ஆஹ் குடி இந்த மதுன்றது கூட யாராவது ஒரு சிலர் தான் ரொம்ப அடாவடித்தனம் பண்ணுவாங்க. மற்றபடி யாருமே அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்க மாட்டாங்க. ஒரு ராத்திரி ஏழு எட்டு மணி மேல இருட்டுல போயிட்டு ஏதோ ஒரு மதுவை சாப்பிட்டுட்டு வந்து கம்முன்னு வீட்டுல படுப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. தெருவுலயே குடிக்கிறாங்க, தெரு முனையிலேயே குடிக்கிறாங்க, வீட்டு வாசப்படி திண்ணையிலேயே உட்காந்து குடிக்கிறாங்க. மது என்பது சாதாரண ஒரு நிகழ்வாகி போச்சு. இன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக சொல்ல மக்கள் மனநிலை மாற்றமாகிவிட்டது. மக்கள் மாக்களாகி கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய விளைவு கட்டுப்பாடற்ற சமுதாயம் உருவாகி இருக்கிறது. இதனால வந்து ஏற்படுறதுதான் இந்த சட்டம் சீர்கேடு இது போன்ற விஷயங்கள்.
ஆம்ஸ்ட்ராங் கொ- கொலை வழக்குல வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக, தமாக, பாஜக இப்படின்னு சொல்லிட்டு பல பிரபலங்கள் வந்து இந்த கொலையில ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பல பிரபலங்கள் கிடையாது, பல கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அப்படி சொல்லலாம். யாரும் பிரபல்யங்கள் பிரபலங்கள்லாம் இல்ல. இவங்க பிரபலமா ஆவறதுக்காக இப்போ ஒரு பிரபலமான ஒரு மாநில தலைவரை கொன்னுட்டாங்க, இப்படிதான் சொல்லணும். இதுல எல்லா கட்சியும் அப்ப என்ன அப்படின்னாக்கா எல்லாருமே வந்து ஆதாயத்துக்காக ஒவ்வொருத்தரும் ஒரு கட்சியில இருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் வர சொல்ல எல்லாமே இணைஞ்சிருக்காங்க. ஏதோ ஒரு ஆஹ் அதுல ஒரு ஒரு விஷயம் இருக்கு. அது குடுக்கல் வாங்கலா இருக்கலாம், சிலருடைய ஆதிக்க மனப்பான்மையா இருக்கலாம், ஏரியா பிரச்சனையா இருக்கலாம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து சமுதாய தலைவர்களும் சரி, சமய தலைவர்களாக இருந்தாலும் சரி, சுய கட்டுப்பாடு சுய ஒழுக்கம் என்பது முக்கியமா தேவை. அதை தாண்டி மக்கள் பணியில இருக்கிறவங்க ரொம்ப நேர்மையாகவும் தூய்மையானவர்களும் இருக்கணும். ஆஹ் இந்த விஷயங்கள்ல வந்து இதுக்கு மேல நான் கருத்து சொல்ல விரும்பல.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து அதிகரித்து வரும் மின் கட்டண உயர்வு, இது குறித்து உங்களுடைய பார்வை?
ஆஹ் இதே வந்து கேஸ் விலை ஏறிடுச்சு, பெட்ரோல் விலை ஏறிடுச்சுன்னாக்கா ரொம்ப கொந்தளிக்கக்கூடிய ஆஹ் மக்கள் கிடையாது, மீடியாக்கள் இந்த மின்சார மின்கட்டண உயர்வுக்கு எந்த விதமான எதிர்வினையும் ஆற்றுறது கிடையாது. ஒரு சின்ன விஷயத்த கூட ஊதி பெரிதாக்குவாங்க. அன்னைக்கு வந்து ஒரு எழுபது ரூபாய் வித்துட்டு இருந்தப்போ அன்னைக்கு அந்த பெட்ரோல் பங்க்ல இருந்த ஊழியனுடைய ஊதியம் என்ன, இன்னைக்கு நூறு ரூபாய் விற்க சொல்ல அந்த பெட்ரோல் பங்க்ல இருக்கிற ஊழியனுடைய ஊதியம் என்ன என்பது கிடையாது. ஆனா அன்னைக்கு வந்து மின் கட்டணம் என்ன, இன்னைக்கு என்ன மின் கட்டணம்ன்றது கூட ஆராய்ந்து பார்ப்பதில்லை. மின் கட்டணமும் ஒரு எரிசக்தியே, அது வந்து இன்னைக்கு எல்லா விதமான விலையேற்றத்துக்கும் அதுவும் காரணமா தான் ஆகும். ஏதோ ஒரு சில நிறுவனங்கள், பெரிய நிறுவனங்கள் இவர்களுடைய இதுல இருக்கிறது கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பத்தாயிரம் கோடி நிலுவை இருக்குதுன்னு சொல்றாங்க. அதை வசூலிக்கிறதுக்கு துப்பு கிடையாது. ஆனா மக்கள் தலையில வந்து இன்னைக்கு வந்து இந்த சுமையை ஏற்றி இருப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது. இவர்கள் ஆட்சிக்கு வந்த மூன்று ஆண்டுகளில் கிட்டத்தட்ட மூன்று முறை மின் கட்டண உயர்வு என்பது மக்களை வந்து மீளா துயரில் தான் ஆழ்த்தும். இவங்க கொடுக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய்க்காகவோ இல்லது இவங்க கொடுக்கக்கூடிய இலவசத்திற்காகவோ மக்களை இப்படி விலையேற்றத்துல கொண்டு போய் நிறுத்துறது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான இந்திய பட்ஜெட்ல தமிழ்நாடுக்கான நிதி ஒதுக்கப்படவில்லை, தமிழ்நாடு என்கின்ற பெயர் உச்சரிக்கப்படவில்லை, அதனாலதான் வந்து முதலமைச்சர் வந்து நிதி ஆயோக்கில் வந்து கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு சொல்லியிருக்கிறாரு. இது குறித்து உங்களுடைய பார்வை?
இதுக்கு வந்து பல்வேறு தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை சொல்லியிருந்தா கூட பாஜக மாநில தலைவர் ஒரு அருமையான கருத்தை வெளியிட்டு இருந்தாரு. ஆஹ் சிம்பிளா சொல்லணும்னாக்கா ஆஹ் ஒரு ஐம்பது லட்சம் கோடி ரூபாய்க்கான இந்த ஆண்டு பட்ஜெட் இந்த வருஷம் இல்லையா, குறிப்பிட்டு எனக்கு இலக்கு இதுவா சொல்ல தெரியல, ஐம்பது லட்சத்துக்கு மேல இருக்கு இந்த பட்ஜெட்டோடைய தொகை. அதுல வந்து ஒரு ரெண்டு மாநிலத்துக்கு மட்டும் ஒரு சிறப்பு நிதி வெளியிட்டு இருக்காங்க. அது வந்து அந்த ஐம்பது லட்சத்துல ஒரு சதவீதத்துக்கும் கீழே தான் சொல்லி ஆஹ் அதுல சொல்லியும் இருக்கு. ஒரு சதவீதத்திற்கும் கீழே என்பது கிட்டத்தட்ட மொத்தமே நாற்பதாயிரம் கோடியா தான் ஒதுக்கி இருக்காங்க அந்த இரண்டு மாநிலங்களுக்காகவும். ஏன்னா ரெண்டு மாநிலமுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா இது வந்து ஆந்திரா தெலுங்கானா ஆஹ் இணைந்து ஆந்திராவாக இருந்த காலத்துல தெலுங்கானாவில இருந்து ஆந்திரா பிரிய சொல்ல இவர்களுக்கு தலைநகர் இல்லை. பத்தாண்டுகளுக்கு ஒப்பந்தத்தின் அடிப்படையில ஹைதராபாத் தெலுங்கானாவுக்கும் ஆந்திராவுக்கும் இருக்கும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்படி வரதுனால ஆஹ் இதுக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஆந்திரா இப்ப பிரிஞ்சதுக்கு பிறகு பத்தாண்டுகள் ஆகிவிட்டது. அவர்களுக்கு தலைநகர் வேணும், அமராவதி பட்டணத்தை வந்து தலைநகர் ஆக்கணுன்றதுக்காக சிறப்பு நிதி கேட்டிருந்தாங்க. அதற்கான ஒப்புதல். இதில் தொடர்ந்து ஆந்திரா வரைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு ஆஹ் மதராசா ஸ்டேட்ல இருந்து பிரிய சொல்ல தெலு ஆந்திர பகுதியும் தெலுங்கானாவும் பிரியும் பொழுது சென்னை தலைநகராக இருந்தது. அப்போதும் அவர்களுக்கு தலைநகர் கிடையாது. அதன் பிறகு அவங்க தெலுங்கானாவும் ஆந்திராவும் இணைந்து ஆந்திரா பகுதி போக சொல்ல அவர்களுக்கு ஹைதராபாத் என்ற புதிய நகரத்தை உருவாக்குறாங்க. இப்ப திரும்பவும் தெலுங்கானாவும் ஹைதராபாத் ஆந்திராவும் பிரிய சொல்ல ஹைதராபாத் தெலுங்கானாவுக்கு போயிடுச்சு, ஆந்திராவுக்கு தலைநகர்ல, அதனால அமராவதி பட்டணத்தை உருவாக்குறாங்க. அதுக்கான தொகையை தான் வெளியிட்டிருக்காங்க. அதே போல பீகார்ல எடுத்துட்டோம்னா அவங்க சொல்லி செய்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய கயா, அதுக்கப்புறம் அந்த புத்தருடைய ஞானம் பெற்ற அந்த போதி ஆஹ் போதி ஸ்தலம், இந்த மாதிரியான இடங்கள் வந்து எப்படி காசிக்கும் அயோத்தியாவுக்கும் சிறப்பு நிதி ஒதுக்கி அந்த இடங்களை வந்து புனித நகரங்கள் பட்டியல்ல அந்த இடத்த செயல்படுத்தினார்களோ அதே போன்று அதே போல இந்தியாவின் மிகவும் பழமையான நாலந்தா பல்கலைக்கழகம், அந்த அழிக்கப்பட்ட இஸ்லாமிய படையெடுப்பினால் அழிக்கப்பட்ட நாலந்தா பல்கலைக்கழகம் மீள் உருவாக்கம் செய்வதற்காகவும் சில இந்த பணத்தை வந்து ஒதுக்கி இருக்கிறதாக அந்த பட்ஜெட்ல சொல்லியிருக்கு. இதே போல ஒவ்வொரு ஆண்டு பட்ஜெட்லயும் ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள் இந்த மாதிரி சிறப்பு நிதியை பெறுவாங்க. ஆனா எல்லா மாநிலத்தையும் அதுல படிக்க மாட்டாங்க. இப்ப ஐம்பது ஐம்பது லட்சம் கோடியில கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் கோடி இந்த இரு மாநிலங்களுக்கு கொடுத்துட்டு மீதி இருக்கக்கூடிய நாற்பத்தி ஒன்பது லட்சத்தி அறுபதாயிரம் கோடின்றது இன்னும் இருக்கக்கூடிய அத்தனை மாநிலங்களுக்கும் பகிர்ந்தளிக்கக்கூடிய நிதி தான். இதுல எந்த மாநிலத்துக்கும் குறிப்பிட்ட பேரை சொல்லி எந்த மாநிலத்துக்கு இந்த மாநிலத்துக்கு இவ்வளவு தொகை இந்த தொகைன்னு சொல்ல மாட்டாங்க. இதே தான் வந்து அண்ணாமலை தெளிவா கேட்டார், நீங்க மாநில பட்ஜெட் வாசிக்கிறீங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கு எவ்வளவு ஒதுக்கணும்னு சொல்றீங்களா? இல்ல இல்ல, ஏதோ ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு ஏதாவது சிறப்பு நிதி ஒதுக்குவீங்க, அந்த பட்ஜெட் எல்லாம் அதை வரைக்கும் தான் பேசுவாங்க. மீதி எல்லா மாவட்டமா ராம்நாடுக்கு இவ்வளவு ஒதுக்கி இருக்கிறோம், தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு இவ்வளவு ஒதுக்கிறோம், காஞ்சிபுரம் மாவட்டத்துக்கு இவ்வளவு ஒதுக்கி இருக்கிறோம், திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு இவ்வளவு ஒதுக்கி, எங்கேயுமே பேசப்படுறது இல்ல. ஆனா இது எப்படி பாக்குறாங்கன்னு எங்களுக்கு தெரியல அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல இதுக்கு முன்பாக காங்கிரஸ் கூட்டணியில இருந்த பத்தாண்டுகள் ஆட்சியில இருந்த காலத்துல எத்தனை முறை வந்து தமிழகத்தை பேரை தனிப்பட்ட முறையில சொல்லி நிதி ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு கேக்குறாங்க. அன்னைக்கெல்லாம் வராத கோபம், அன்னைக்கு இவங்களும் கூட்டணி ஆட்சியில இருந்தாங்க, காங்கிரஸோட கூட்டணி ஆட்சி, அன்னைக்கெல்லாம் வராத கோபம் இன்னைக்கு மட்டும் ஏன் வருது? எந்த வருஷத்துலயும் யாருக்குமே சொல்ல மாட்டாங்க எந்த மாநிலத்துக்கு எவ்வளவு நிதின்னு. பொது நிதின்றது தான் வரும். ஏற்கனவே ஆல்ரெடி செயல்பட்டுல இருக்கும், ஏற்கனவே அப்ரூவல் ஆனதா இருக்கும். அது சாலையா இருக்கட்டும், மேம்பாலமா இருக்கட்டும், ஏர்போர்ட்டா இருக்கட்டும், கப்பல் துறையா இருக்கட்டும், வணிக ரீதியான விஷயங்களாக இருக்கட்டும், மருத்துவம், கல்வி அனைத்துமே வந்து பொதுவான நிதியாகத்தான், பெண்களுக்கு குழந்தைகளுக்குன்ட்டு எல்லாமே பொதுவான நிதி தான் இருக்கும். இதை வந்து எள்ளி நகையாட தான் செய்யணும். இவருடைய செயல்பாடுகள் வந்து தமிழக முதல்வருடைய செயல்பாடு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கிறது. சீப்பை ஒழிச்சு வச்சுட்டா கல்யாணம் நின்று போயிடும்னு எப்படி நினைக்கிறாங்களோ அதை போல இவருடைய செயல்பாடுகள். நீட்டில் அதே மாதிரி முட்டி முட்டி போத்தாங்க. நீட்டுன்றது காங்கிரஸ் அரசாங்கத்தால கொண்டு வரப்பட்டது. அதையோட அதை மறு உருவாக்கம் செய்து சரிப்படுத்தி அதை வந்து இந்த என்டிஏ கவர்மெண்ட் கொண்டு வந்தாங்க. அதனால வந்து ஏழை மாணவர்கள் நல்ல பலன் அடைஞ்சிருக்காங்க. ஏழை மாணவர்களே சொல்லியிருக்காங்க, இது இந்த எம்பிபிஎஸ் என்ற மருத்துவ படிப்பு விலை விலைக்கு இல்லாம தகுதிக்கின் அடிப்படையில எல்லாருக்கும் முறையா கிடைச்சது, கிடைச்சிக்கிட்டு இருக்கு. இதையும் இவங்க வந்து அதிகமான மருத்துவ கல்லூரிகளை இவர்களுடைய ஆட்சியாளர்கள் வைத்துக் கொண்டிருப்பதனால இதனால இவர்களால் லாபம் பார்க்க முடியவில்லை. நீட்டை போய் முதல்ல கத்தி பார்த்தாங்க, மத்திய அரசு மசியவில்லை. இப்ப அடுத்ததாக நிதி விஷயத்துல தமிழக மக்களிடத்துல பாஜகவிற்கு மேலும் அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரே கெட்ட எண்ணத்தில் இது போன்ற அவதூறு செய்திகளை முதலமைச்சர் பரப்பி கொண்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இது மக்கள் புரிந்து கொள்வார்கள். இன்னைக்கு மீடியா எல்லார் கையிலையும் இருக்கு.
காஞ்சிபுரம் திமுக மேயர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்து எழுப்பப்பட்டிருக்கிற நிலையில வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் நடைபெற இருக்கிறது.
காஞ்சிபுரம் மட்டும் இல்ல, இதுக்கு இதுக்கு முன்னாடி ரெண்டு கோய கோவையிலையும் சரி, இன்னொரு மாநகராட்சி மேயரும் சரி, இன்னைக்கு பதவி விலக வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாம் எப்படி பார்க்கணும் அப்படின்னா, மாநில ஆட்சியினுடைய நிர்வாக திறனற்ற நிலையை இது காட்டுகிறது. ஒரு உள்ளாட்சி என்பது தன்னாட்சி அதிகாரத்தை கொண்டதாக இருக்க வேண்டும். ஆளுங்கட்சி அதிகாரத்திற்கும் எதிர்கட்சியினுடைய அதிகாரத்திற்கும் முட்டி மோதுவதாக இருக்கக்கூடாது. ரெண்டாவது, இவங்க கமிஷன் அடிப்படையில இன்னைக்கு வருகின்ற அத்தனை மாநகராட்சியினுடைய வருமாயையும் எல்லாரும் பங்கு போட்டுக் கொள்ள வேண்டும் என்ற மனநிலையில இன்னைக்கு இது அதிகார துஷ்பிரயோகத்துல நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு. மக்களுடைய நலனுக்காக இவர்கள் யாரும் போராடவில்லை. இன்னைக்கு நீங்க இந்த ஐம்பத்தி ஓரு வார்டுல இருக்கக்கூடிய யாரானா இருக்கட்டும், எல்லா கவுன்சிலர்களும் அவங்களுடைய உண்மையா போய் என்னன்னு பார்த்தோன்னா, எனக்கு கமிஷன் சரியா தரல, என்னது எனக்கு கமிஷன் சரியா தரல, இதுதான். யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் அதுல வந்து முரண்பட்டு இருக்கலாம், எங்களுக்கு வந்து வேலை கொடுக்கல, எங்களுடைய பகுதிகளில் சில ஆஹ் நலத்திட்ட பணிகள் சரியா நடக்கலன்றது ஒரு சிலர் தான், ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. மீதி எல்லாருமே நீங்க எதிர்த்து நிக்கக்கூடிய அத்தனை பேருமே எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு போறாங்க, எங்களுக்கு எதுவும் கொடுக்கல. இதுதான் முக்கியமான சாராம்சம். இதுல நாம என்ன மாதிரி பாக்குறது, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஏதோ வந்து அந்த ரோடு அந்த அந்த இருபதாவது வார்டுக்கு நிறைய செஞ்சுட்டாங்க, எங்களுக்கு பதினெட்டாவது வார்டுக்கு எதுவுமே செய்யல, அந்த வார்டுக்கு வந்து தங்கத்துல ரோடு போட்டு வெளியில வந்து விளக்கு வச்சு அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லா ஐம்பத்தோரு வார்டுலயும் குடிநீர்ல கழிவு நீர் கலந்து வருது.
என்ன கழிவு நீர் போக வேண்டிய குழாயில சரியான கழிவு நீர் போகாம அடைப்பு ஏற்பட்டு எல்லாம் சாலையில ஓடுது. ரோடெல்லாம் எப்படி இருக்குதுன்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ரோடும் ஓனா முது மாதிரி எந்த மட்டமும் இல்லாம வந்த வரைக்கும் ரோடை போட்டு இவங்களுடைய வருவாய்க்கு சாலைகளை உயர ஏத்திக்கிட்டே போறாங்க. இருபது லட்சம் ரூபாய் முப்பது லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள ஒரு சாலைகளை ஒவ்வொரு தெருவிலையும் போட்டுட்டு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள வீடுகள் மண்ணுக்குள்ள போயிட்டு இருக்குது. அதை பத்தி எந்த கவலையும் இல்லாமல் புரிதலும் இல்லாமல் மாநகராட்சியினுடைய அதிகாரிகளாக இருக்கட்டும், அதனுடைய கமிஷனரா இருக்கட்டும், டவுன் பிளானிங் ஆபீசரா இருக்கட்டும், ஹெல்த் ஆபீசரா இருக்கட்டும், எதை பத்தியும் கவலை கிடையாது. இவர்களுக்கு பணமோ லஞ்சமோ சம்பளமோ கிடைச்சிட்டு இருக்கிறதுனால எதை பத்தியும் யோசிக்கிறது கிடையாது. நாங்க ஒரு புகார் தெரிவிக்கிறோம், ஐயா நெகிழி டம்ளர் இந்த இடத்துல பயங்கரமா யூஸ் பண்றாங்க, நீங்க தடை செய்த கேரி பேக்கை யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்ம புகார் சொன்னா அவங்களுக்கு உடனே அது வருவாயாக மாறுகிறது. எப்படி ஒரு சாராயம் விற்கிறான்னு சொல்லிட்டு ஒருத்தன் பேர்ல போய் ஒரு ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட், ஓ எனக்கு தெரியாம இந்த இடத்துல புதுசா சாராயம் விற்கிறியா, எனக்கு இனிமேல் மாமல் கட்டிட்டுன்னு ஒரு ஒரு ஸ்டேஷன்ல சொல்லுவாங்களோ, நான் பார்த்ததுல கேள்விப்படுறதுதான். அதே போல இன்னைக்கு நகராட்சி ஊழியர்களிடத்துல ஒரு புகாரை கொண்டு போய் சொன்னா அது அவர்கள் வருமானமாகத்தான் பார்க்கிறார்கள். ஆகையால இன்னைக்கு நகராட்சியில நடந்துட்டு இருக்கிற இந்த கூத்துக்களை எல்லாம் பார்க்க வேண்டியது தமிழகத்தினுடைய தலையெழுத்து. ஆகையால நாம இதுல கருத்து சொல்வதற்கு எதுவும் இல்லை.